அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். நம்ம தினமும் வந்து பார்த்திங்கன்னா பொதுத்தமிழ் கொஸ்டின் பார்த்துட்டு இருக்கோம், சரிங்களா? அந்த வரிசையில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வாங்க நூறு கொஸ்டின் பார்க்கலாம், சரிங்களா? நூறு கொஸ்டினுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நூறு கொஸ்டின் வரைக்கும் கடைசி வரைக்கும் ஆன்சர் பண்ணிவிட்டு நீங்கள் நூறுக்கு எத்தனை கொஸ்டின் ஆன்சர் பண்ணீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? நீங்கள் நூறுக்கு பொதுத்தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர்லேயும் வர குரூப் டூலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மார்க்கு ஒரு தொண்ணூத்தெட்டு கொஸ்டின் கிட்ட போடணும்னா கண்டிப்பாக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கணும், சரிங்களா? இதில் ஆன்சர் இருக்காது, நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள், சரிங்களா? வாங்க ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்க்கலாம். கீழ்காணும் தொடரில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது கேட்டிருக்காங்க, சரிங்களா? உயிரெழுத்து முன்னாடி ஓர் வரணும், சரிங்களா? இது நல்லா தெரியும் உங்களுக்கு. அப்போ பார்த்தா உயிரெழுத்து முன்னாடி ஒரு இருக்குது, தப்பு. உயிரெழுத்து முன்னாடி ஓர் இருக்குது, சரியாக இருக்குது. இதில் வந்து உயிரெழுத்து முன்னாடி ஒரு இருக்குது, தப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா மெய்யெழுத்து முன்னாடி, உயிர்மெய் எழுத்து முன்னாடி ஒரு வரணும், அதுவும் தப்பு. அப்போ ஆன்சர் என்னப்பா சரியாக இருக்குது? ஆன்சர் பி மட்டும் தான் சரியாக இருக்குது, சரிங்களா? அப்போ ஆன்சர் பி, சரிங்களா? ரெண்டாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் சொல்லுங்கள். சொல்லு பொருள் பொறுத்துக. பண்ணா என்ன, இலைத்துன்னு என்னது, பார்னா என்ன, நந்தவனம்னு என்ன? ஆன்சர் ஏயா பியா சியா டியா? ஆன்சர் சொல்லுங்கள். ஆ சூப்பர். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வாங்க பார்க்கலாம். பண்ணா இசை, சரிங்களா? இலைத்துனா பதித்து, சரிங்களா? பார்னா உலகம், சரிங்களா? நந்தவனம்னா பூஞ்சோலை, சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாலு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டு ஒன்று நாலு மூணு, ரெண்டு ஒன்று நாலு மூணு. அப்போ ஆன்சர் என்னப்பா? டி, சரிங்களா? அடுத்த பாருங்கள் மூணாவது கொஸ்டின். பொருந்தாத இணையை கேட்டிருக்காங்க. சொல்லோடு பொருளை பொறுத்துக்கங்க, சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓரல் தொடுமொழி கொடுத்துட்டு இதில் எந்த இணை தவறாக இருக்குங்க? கானா ஆன்சர் சொல்லுங்கள். மூணாவது கொஸ்டின் ஆன்சர் சொல்லுங்கள். ஆ சூப்பர். மூணாவது கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம், சரிங்களா? கானா சோலை கரெக்டு தான், கோனா அரசன் கரெக்டு தான், சோனா மதில் கரெக்டு தான், நானா கொடுன்னு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதுதான் தவறாக இருக்குது. அப்போ என்ன வரும்னா ஆப்ஷன் டி தான் தப்பு, சரிங்களா? தானாக தான் கொடு வரணும். ஸோ இங்கே ஆன்சர் தப்பாக இருக்குது, சரிங்களா? அடுத்த கொஸ்டினுக்கு ஆன்சர் சொல்லுங்கள். நாலாவது கொஸ்டின், சரியான தொடரை தேர்ந்தெடு. நான் மழையில் நனைந்தேன், இது என்ன வகையான தொடர்னு கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஆன்சர் என்னது? என்ன வகையான தொடர்னு கேட்டிருக்காங்க. நம்ம இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப ஆயிரத்தி இரநூறு கொஸ்டின் கிட்ட முடிச்சிட்டோம், சரிங்களா? இப்போ ஆயிரத்தி முந்நூறு கொஸ்டின் முடிய போது டெய்லி நூறு நூறு கொஸ்டின் கொடுத்துட்டு இருக்கோம், சரிங்களா? தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்களே, உங்களுக்கு நல்ல இது பெனிஃபிட் கிடைக்கும், சரிங்களா? ஆன்சர் சொல்லுங்கப்பா. ம் நான் மழையில் நனைந்தேன் என்ன தொடர்? ம் சூப்பர். அது என்னன்னா உடன்பாட்டு வினை தொடர், சரிங்களா? ஆன்சர். அடுத்த பாருங்க, நான் நாளை மதுரை செல்கிறேன், இது எவ்வகை தொடர்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் சொல்லுங்கள். ம் சூப்பர். வினா தொடரா, செய்தி தொடரா, கலவை தொடரா, கட்டளை தொடரா? ஆன்சர் என்னென்னா பி, செய்தி தொடர், சரிங்களா? சரியான ஆன்சர் பி, சரிங்களா? கூட்ட பெயரை குறிப்பிடுகிறேன்னு கேட்டிருக்காங்க, சரிங்களா? மக்கள் அப்படின்னு இருக்காங்க. மக்கள்னா என்னதுன்னு வரும்னு கேட்காங்க. மக்கள் கூட்டமாக, மக்கள்களா, இல்லை மனிதர்களா, இல்லை மக்கள் தொகையாக வருமா? அப்போ கூட்ட பெயர் ஆன்சர் என்ன வரும்? சூப்பர். ஆன்சர் வந்து பார்த்தா மக்கள் கூட்டம் தான் வரணும், சரிங்களா? அடுத்த பாருங்க, கூட்ட பெயர் எழுதுகன்னு கேட்டுட்டு திராட்சை எது வரும்? ஆன்சர் திராட்சை குலையா, திராட்சை கொத்தா, திராட்சை குவியலா, திராட்சை கொடையா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ என்னது? திராட்சை குலை அப்படி தான் நம்ம சொல்லுவோம், சரிங்களா? அதுதான் கூ அதோட கூட்டு பேர், சரிங்களா? அடுத்தல எட்டாவது கொஸ்டின் ஆன்சர் சொல்லுங்க. பொருத்தமான பொருளை தேர்வு செய்கன்னு கேட்டுட்டு மலைமுகட்டில் மேகம் டேஸ் அதை பார்க்கும் மனங்கள் செல்ல டேஸ் அப்படிங்காங்க. தங்கும் தயங்கும் கொடுத்துருக்காங்க. பியில் வந்து பார்த்தா தவளும் படியும் கொடுத்துருக்காங்க. சியில் கூடும் தயங்கும் கொடுத்துருக்காங்க. டியில் சேரும் கூடும் சொல்லியிருக்காங்க. அப்போ என்னது மலைமுகட் ஆன்சர் சொல்லுங்க. ஆ சூப்பர். மலைமுகட்டில் மேகம் என்ன செய்யும்? தங்கும், அதை பார்க்க மனங்கள் செல்ல எது விரும்பும் தயங்கும், அதை மனங்கள் அதை பார்க்க மனங்கள் செல்ல வந்து பார்த்தா விரும்பும் தான் வரும். இந்த தயங்கும்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த ஆப்ஷன் படி இதில் வந்து ஏ தான் ஆன்சர், சரிங்களா? அடுத்தல மரபு தொடர் கொடுத்துருக்காங்க. முதலை கண்ணீர் இருக்காங்க. முதலை கண்ணீர் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பொய் அழுகை தான், சரிங்களா? இது ஈஸியானது. அடைப்புக்குள்ள உள்ள சொல்லை தகுந்தெடுத்து சேர்க்க. அவர்கள், இந்த அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஆப்ஷன் ஏல பிஆ சிஆ டிஆ இதில் எங்கே சே வந்து பார்த்தீங்கன்னா சரியான இதுன்னு நீங்கள் சொல்லணும், சரிங்களா? ஏழாம் வகுப்பு அவர்கள் மாணவர்கள், அவர்கள் ஏழாம் வகுப்பு மாணவர்கள், அவர்கள் மாணவர்கள், அவர்கள் உள்ளனர், நான் அவர்கள் மாணவர்கள், எது சரியாக வரும்? ஆன்சர் சூப்பர், அவர்கள் ஏழாம் வகுப்பு மாணவர்கள், அதுதான் சரியானது, சரிங்களா? அடுத்தல பதினோராம் கொஸ்டின் ஆன்சர் சொல்லுங்கள், சரிங்களா? பதினோராம் கொஸ்டின் பாருங்கள். சரியான இணைப்பு சொல் கேட்டிருக்காங்க. காகிதம் மில்லியத் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்ய செய்வதை விரும்பாதவர். ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் எளிமையை விரும்பியவர். அப்போ வந்து எது வரணும்? ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவர் அப்படின்னு வரணும், சரிங்களா? பன்னெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். சரியான வினாச்சொல் தேர்ந்தெடுங்கன்னு இருக்காங்க. நாயன்மார்கள் டேஸ் பேர் அப்படின்னா எத்தனை பேர் தானே வரணும்? சூப்பர், சரிங்களா? பொருத்தமான காலம் கேட்டிருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன காலம் வரும்? அவன் நேற்று திரைப்படம் என்னது? ம் பாருங்க, கண் காண்பான், இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்திருக்கு. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இது எதிர்காலம், சரிங்களா? இது எதிர்காலம். காண்பிப்பான், இது வந்து பார்த்தீங்கன்னா எதிர்காலம், சரிங்களா? காண்கிறான், இது வந்து பார்த்தீங்கன்னா நிகழ்காலம். கண்டான் என்பதுதான் எனது இதுக்கு சரியானதாக வரும், சரிங்களா? ஏன்னா அவன் நேற்றுன்னு வந்துட்டு, நேற்றுன்னா அது அது இறந்த காலம். இப்போ கண்டான் என்பது இறந்த காலம், சரிங்களா? சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குங்க கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஆள் வயல் நாடு கடல் விண் வழி அப்படின்னு இருக்காங்க. அப்போ பாருங்க, ஆள் கடல் விண் வயல் ஆள் வயல் வழி நாடு. அப்போ எது எது சொற்களை இணைத்தால் புதிய சொல் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் என்னது? ஏ ஆழ்கடல். வாங்க பதினஞ்சாவது கொஸ்டின் ஆன்சர் சொல்லுங்கள். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல், சரிங்களா? பொறுத்துக. ஏ விண், பி தமிழ், சி நூல், டி நீதின்னு இருக்காங்க. அப்போது நீங்கள் எந்தெந்த சொல்லலாம் இணைத்து புதிய சொல் உருவாக்கலாம்னு நீங்கள் பார்க்கணும், சரிங்களா? அப்போது விண் வெளி அப்படிங்கலாம், தமிழ் மொழி நூ, சரிங்களா? அப்படி சொல்லலாம். இல்லைன்னா வந்து பாருங்களேன் எப்படிலாம் சொல்லலாம்? ம் ஆன்சர் சொல்லுங்கள். பதிமூணாவது கொஸ்டினுக்கு பதினஞ்சாவது கொஸ்டின் ஆன்சர் சொல்லுங்கள். ம் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக போடலாம். விண் வெளி, சரிங்களா? தமிழ் நூல் சொல்லலாமா? அப்போ பாருங்கள், நூல் நீங்கள் இப்படி சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே இடிக்கு பாருங்கள், நூல் மொழின்னு வராது, நூல் மீன் வராது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்ம வேறு மாதிரி மாற்றி பார்க்கணும். இப்போ விண் என்னது? விண் மீன் மாற்றி பார்க்கலாமா? இதுவும் வருது, விண் மீன். அதை பாருங்கள், தமிழ் மொழி வருதா? ரெண்டாவது நூல் வெளி, நீதி நூல். அப்போ வந்து தான் சரியாக வருது. நம்ம அப்படி போட்டோம்னா ஆன்சர் வரல. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து போட்டிங்கன்னா ரெண்டு தான் வருது, ஆனால் இது நாலுத்துக்கு வருதுனால ஆன்சர் டி. சரிங்களா? அப்போ பாருங்கள், குறில் நெடில் அடிப்படையில் பொருள் வேறுபாடு கேட்டிருக்காங்க. வீடு வீடு அப்படிங்கிறாங்க. சரிங்களா? வீடுனா தெரியும் உங்களுக்கு தங்கும் இடம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டும் கிடையாது, இது ரெண்டில் ஏதாவது தான் வரப்போகுது. விடு, விடுன்னா எது? விட்டு விடுதல் அப்படின்னா ஆன்சர் பி தான். சரிங்களா? குறில் நெடில் வேறுபாடு தான் கேட்டிருக்காங்க. சிலை, சீலைன்னு கொடுத்துருக்காங்க. சிலைன்னா உங்களுக்கு தெரியும், அது ஒரு சிற்பம். சீலைன்னா என்னது? புடவைன்னு தெரியும். அப்போ ஆன்சர் என்னது? நிறைய தடவை பார்த்துட்டோம். சரிங்களா? தலை தாளைன்னு இருக்காங்க. சரிங்களா? அப்போ என்ன வரும்? பதினெட்டாம் கொஸ்டின் ஆன்சர் சொல்லுங்க. ம் சூப்பர். தா தலைனா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும் இலை. தாளைன்னா என்னது? ஒரு மலர் வகை. சரிங்களா? அப்போ ஆன்சர் என்னது? டி. அடுத்த பாருங்க, அயோத்திதாசர் ஒரு பைசா தமிழன் என்ற வார இதழை தொடங்கினார். இவர் தனது ஆசிரியர் பெயரை தம் பெயராக வைத்துக் கொண்டாருங்க. ஒரு பைசா தமிழன் வார இதழ் ஒரு பைசா விற்கப்பட்டதுங்க. ஒரு ஆண்டிற்கு பின் இவ்விதழ் பெயரை தமிழன் என்று மாற்றினார் அப்படின்னாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன ஆன்சர் கரெக்டாக இருக்குது? ஒன்று. சரிங்களா? கூற்று சரி, காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சரி, மூணு சரி, அப்படி தானே? அப்போ ரெண்டு மட்டும் தவறாக இருக்குது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், அகர வரிசைக்கு எடுத்துருக்காங்க. கா வரிசையிலும் கொடுத்துருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கா கீ வரும். சரிங்களா? இப்போ கீயும் கொடுத்துருக்காங்க, கூவும் கொடுத்துருக்காங்க, கோ கோ இதுவும் கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன ஆன்சர் வரும்? எல்லாமே ஒரு மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கா கா கி இங்கே இது வராது, இது வராது. அப்போ இதில் தான் நம்ம எதாவது பார்க்க போகிறோம். சரிங்களா? அதை பாருங்கள், ஃபஸ்ட்டு ரெண்டில் ஏதோ ஒன்று வரப்போகுது. கவை வரப்போதா, கிளை வரப்போதா? சரிங்களா? ரெண்டாவது எழுத்து பார்க்கணும். ரெண்டாவது எழுத்துல வந்து பார்த்தீங்கன்னா எந்த எழுத்து ஃபஸ்ட்டு வரும் பார்க்கணும். இக்கு இங்கு இச்சி இஞ்சி. சரிங்களா? இக்கு இங்கு இச்சி இஞ்சி இட்டு இன்னு இத்து இந்து இப்பு இம்மு. அப்படி பார்த்தீங்கன்னா எரலை. அப்படி பார்த்தீங்கன்னா எது வரும் பாருங்க, எரலை. சரிங்களா? எரலை எரலை வளலை வரணும். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ரெண்டாவது என்ன வரும்? ம் ஆ கிளை தான் வரணும். சரிங்களா? ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸி தான். இது என்னென்னு பாருங்களேன், ரெண்டுமே நம்ம சேமாக தான் இருக்குது. கவை கவை தான் கொடுத்தாங்க, கிளை கிளை தான் வரணும், குச்சி குச்சி தான் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த இந்த இதில் தான் எதோ பார்க்க போகிறோம், இதை வச்சு தான் பார்க்க போகிறோம். இம்மு வருமா இப்பு வருமா? சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், இது இப்பு தான் வருது, அதுக்கப்புறம் தான் இம்மு வருது. அப்போ இப்பு தான் வரணும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது தான் வரணும். அப்போ என்னது பி தான் வரணும். சரிங்களா? அதான் பாருங்கள், வேர்ச்சொல் வேர்ச்சொல்லை வினையெச்சமாக மாற்றணுமா? வா வா என்னும் வேர்ச்சொல்லை எப்படி வினையெச்சமாக மாற்றலாம்? வினையெச்சமாக கேட்டுக்கோங்க. வந்து அப்படி மாற்றலாமா? வந்த பேரெச்சம் வந்தவன் வினையாளன் பேர் வந்தான் வினைமுற்று. வேர்ச்சொல்லை கொண்டு தொழில் பேராக மாற்றணுமா? நடி, இதை எப்படி தொழில் பேராக மாற்றலாம்? நடித்தல் தொழில் பேராக மாற்றலாம். நடித்த பேரெச்சம் நடித்து வினையெச்சம் நடி நடித்தான், இது வந்து பார்த்தா ஒரு வினைமுற்று. சரிங்களா? வினையாளன் பேர் பேர் கேட்டிருக்காங்க. வினையாளன்னா வந்து பார்த்தீங்கன்னா உணர், உணர்னா என்னது? வினையாளன் பேர் கேட்காங்க. உணர்ந்தோர், அதுதான் வினையாளன் பேர். சரிங்களா? உணர்வான் கிடையாது, உணர்தல் தொழில் பேர். சரிங்களா? உணர்ந்தான் வினைமுற்று. சரிங்களா? ஒளி வேறுபாடு கேட்டிருக்காங்க. ஏரி ஏரி அப்படின்னு இருக்காங்க. சரிங்களா? ஏரி ஏரி அப்படின்னு இருக்காங்க. சரிங்களா? அப்போ ஏரினா தெரியும், இது ஒரு நீர்நிலை. சரிங்களா? அந்த ஏரினா மேலே ஏறு ஏறி போனேன் அப்படின்னு சொல்லுது. சரிங்களா? மறை மறை கொடுத்துருக்காங்க, ஒளி வேறுபாடு. இந்த மறைனா என்னது? தாமரைன்னு உங்களுக்கு தெரியும். ம் அந்த மறைனா என்னது? ம் மறைத்தல். சரிங்களா? அப்போ என்ன ஆன்சர் வரும்? சூப்பர், ஆன்சர் சி. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பொருள் வேறுபாடுலேருந்து சரியானவற்றை தேர்க அப்படின்னு இருக்காங்க. போரில் பயன்படுத்தியது என்னது? வாள். சரிங்களா? இப்போ இந்த வாள் வரணும். பூனைக்கு உள்ளது வாள். சரிங்களா? அதான் பாருங்கள், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கேட்டுங்க. கான்ஃபிடன்ஸ்னால் என்னது? கான்ஃபிடன்ஸ்னால் நல்லா தெரியும் உங்களுக்கு, நம்பிக்கை. சரிங்களா? இருபத்தெட்டாம் கொஸ்டின், தேர் திருவிழா தேர் திருவிழா இருக்குது, சென்றனர் இருக்குது. இது வந்து ஒளி வேறுபாடுலாம் கொடுத்துருக்காங்க. அப்போ பாருங்கள், தேர் திருவிழா, இந்த விழா வராது, இந்த விழா வராது. சரிங்களா? திருவிழா இருக்குது, சென்றனர் இந்த இன்னும் வராது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் என்ன வரும்? ஆட்டோமேட்டிக்காக எடுத்துலாம் சி. பொருந்தா சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஆன்சர் சொல்லுங்க. இருபத்தொம்பது கொஸ்டினுக்கு ஆ இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா வினை தொகையும் பண்பு தொகையும் குழப்பி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? கருங்கோவலை கருமை ப்ளஸ் கோவலை. சரிங்களா? சென்னல் செம்மை ப்ளஸ் நெல், செம்மலர் செம்மை ப்ளஸ் மலர், விரிமலர் எனது விரிந்த மலர், விரிகின்ற மலர், விரியும் மலர் என வினைத்தொகையாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? என்ன தொகை? வினைத்தொகையாக உள்ளது. சரிங்களா? பொருந்தா சொல் கேட்டிருக்காங்க. இது ஸ்கூல் புக்கில் உள்ளதான். புக் பேக்கு இலங்கை, மீதியெல்லாம் வந்து ஸ்டேட்டு, அது நாடு. சரிங்களா? அடுத்த பாருங்கள், பொருந்தா சொல் கொடுத்துருக்காங்க, காலத்தில் கொடுத்துருக்காங்க. பாடுகிறாள், நடிக்கின்றார், சிரிக்கின்றாள், நடித்தார். அப்போ என்னது? ஒன்று வந்து பார்த்தா மூணு இது வந்து பார்த்தா நிகழ்காலமும், சரிங்களா, ஒன்று இறந்த காலத்தையும் கொடுத்துருக்காங்க. நடித்தார் என்பது இறந்த காலம். சரிங்களா? மீதி மூணு பாடுகிறாளும் சரி, இது நிகழ்காலம், இது நிகழ்காலம், இது நிகழ்காலம். ஏன்னா கிரு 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 கின்று அப்படின்னு வந்திருக்கு. சரிங்களா? கிளை என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் கேட்குங்க. கிளைனா உறவினர், அப்போ எதிர்ச்சொல் வந்து பார்த்தீங்கன்னா பகைவர். சரிங்களா?
இப்போங்க சரியான நிறுத்தல் குறியீடு கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னா டென்த்து நியூ புக் வச்சுங்களா. டென்த்து நியூ புக்கில் நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க திணை வலு அதெல்லாம் கொடுத்துருப்பாங்களா. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உயர்திணை அக்ரிணை இதெல்லாம் வருமா. அந்த இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணத்தில், சரிங்களா. அதில் நம்மளுக்கு நல்லா கொடுத்துருப்பாங்க. எப்படின்னா நம்மளுக்கு தெரியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொகையை விரிச்சுக்க வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் தெரியும், இந்த புள்ளி தான் தெரியும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இதை எப்படி கொடுத்துருப்பாங்க, இந்த புள்ளியும் யூஸ் பண்ணுவாங்க, சரிங்களா. இந்த கோடும் யூஸ் பண்ணுவாங்க. அதாவது இப்போ பாருங்களேன், வீரன், அண்ணன், மருதன் இப்படி மூணு பேரை சொல்லல இந்த கோடு யூஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். ஆண் பாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது வீரன் ஒருத்தன், ஆண், மருதன், சரிங்களா. இவங்களாம் வந்து ஆண் பால் அப்படின்னு சொல்லியதுக்கு இந்த கோடும் யூஸ் பண்ணலாம். அப்போ ஆன்சர் என்னென்னா ஏ, சரிங்களா. இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சரிங்களா. இதெல்லாம் கிடையாது. வீரன் தனியான சொல்லிட்டு அண்ணனை ஏன் சொல்லலை அப்போ அதெல்லாம் கிடையாது. இதில் எதுவுமே கொடுக்கல. அது அப்போ வந்து பார்த்தா பாருங்களேன், இது வாசிங்களேன், வீரன் அண்ணன் மருதன் ஆண் பால். இது என்ன புரியுது? யார் யாரை சொல்றாங்கன்னு தெரில. வீரன் அண்ணன் மருதன் இதுவும் யார் யாரை சொல்றாங்கன்னு தெரில, அப்படி தானே? ஆ அப்படின்னா வந்து பார்த்தா இது சரியானது கிடையாது. அப்போ ஏ தான் சரியானது, சரிங்களா. அதை பாருங்க, சரியான நிறுத்தல் குறியீடு அமைந்து தொடரை கேட்டிருக்காங்க. சிகாமணியின் தந்தை பண்டு கிழவர் அப்படிங்காங்க, சரிங்களா. அப்போ சிகாமணியின் தந்தை பண்டு கிழவர். இப்போ பாருங்களேன், இது சிகாமணியின் தந்தை பண்டு கிழவர். ஏன் அவருக்கு ரெட்டைக்கோள் மேற்கோள் குறிலாம் போடுறதுக்கு அவசியம் கிடையாது. அவர் அப்படியா எதுவும் கிடையாது, அவர் நேர்கூற்றும் கிடையாது, எதுவும் கிடையாது, சரிங்களா. சிகாமணியின் த இப்போ பாருங்க, சி பார்த்துட்டு வரலாம். சிகாமணியின் தந்தை பண்டு கிழவர். அப்போ சிகாமணியோட வந்து பார்த்தீங்கன்னா இவரை பேர் பாருங்களேன், இவருக்கு தந்தை பண்டு கிழவர்னா என்ன ஆயிரும், வேற மாதிரி ஆயிரும். இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது பேர் மாதிரி வந்துடுது. ஆனால் சிகாமணியின் அப்படின்னு ஆட்சி குறிப்பிடு தந்தை பண்டு கிழவர், இதுவும் அதேமாதிரி வேற மாதிரி வரும். அப்போ என்ன சொல்ல வரான், சிகாமணியோட தந்தை தான் அவர் பேர் என்ன பேருனா பண்டு கிழவர் அப்படின்னு சொல்ல வரான். அப்போ ஆன்சர் என்னன்னா பி தான் சரியான ஆன்சராக இருக்குது, சரிங்களா. ஊர் பேரோட மருவு கேட்டிருக்காங்க. மன்னார்குடிக்கு என்ன ஊர் பேரோட மருவுனா மண்ணை தான் சரியானது. ஊர் பேர்கள் மருவில் இன்னொரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க முப்பத்தாறில். கும்பகோணத்துக்கு என்ன வரும்னா குடந்தை தான் வரும், சரிங்களா, கரெக்டாக. அடுத்த பாருங்க முப்பத்தேழாம் கொஸ்டினுக்கு பிறமொழி சொல்லுக்கு இணையாக தமிழ் சொல்லுவாங்க. அலர்ஜி, அலர்ஜின்னா என்ன வரும், ஒவ்வாமை. எனக்கு எழுதி தருகிற என்ற வினாவிற்கு எனக்கு யார் எழுதி தருவார்கள் என்று விடையளிப்பது வினா எதிர் வினாதல், சரிங்களா. கடைக்கு போவாய் என்ற கேள்விக்கு போவேன்னு சொன்னா என்னதுன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா என்ன விடை, ம் நேர் விடை, நேர் நேரடியாக சொல்லித்தாங்க. உனக்கு கதை எழுத தெரியுமா தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என்று கூறுவது என்னது, அதுக்கு இனமான மொழி விடை. எலியும் பூனையும் போல இது என்ன உவமை கூறுதுன்னா பகைமையை கூறுது. உவமையால் விளக்கு ஒரு பொருத்தமான பொருளை மலைமுகம் காணா பயிர் போலன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ என்னது வரு இது நீண்ட இது மழை பொழியாத நிலையா, மழையின் முகம் பயிரின் வருத்தமா, நீண்ட காலம் காணாமல் ஏங்குவதா? அப்போ என்ன வரும் ஆன்சரு? நாற்பத்தி ரெண்டாயிரம் ஆன்சர் சொல்லுங்கள். ம் சூப்பர். நீண்ட நாள் காணாமல் ஏங்குவது மாதிரி மலைமுகம் காணா பயிர் போல நீண்ட நாள் ஏங்குறது, சரிங்களா. எவ்வகை வாக்கியம்னு கேட்டிருக்காங்க. தன்வினையா, பிறவினையா, செய்வினையா, செயற்பாட்டு வினையா நீங்கள் சொல்லணுமா? அதில் செய்வினையை தேர்ந்தெடுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ பாருங்க, இது செய்வினை. கவிதா உரை படித்தாள், இதுதான் செய்வினை. சரிங்களா? அப்போ பாருங்கள், மழையில் நனைந்தான், இதெல்லாம் உடன்பாட்டு வினை தொடர். சரிங்களா? கண்ணன் நேற்று வந்தான். சரிங்களா? அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தன்வினையாக இருக்குது, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா இதாக இருக்குது. அப்போ கவிதா உரை, உரை ஐ வெளிப்படையாக வந்திருக்கு. அப்போ அதை வச்சு நீங்கள் எடுத்துடலாம். சரிங்களா? செய்யப்படு பொருளை அதை பாருங்க, செய்யப்பாட்டு வினை தொடர் கேட்டுங்க. அப்போ வய படுபட்டது, தோசை வைக்கப்பட்டது. சரிங்களா? அப்போ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சரியானது. சரிங்களா? அடுத்த பாருங்க, நாற்பத்தஞ்சா கொஸ்டின், இரு வினைகள் பொருள் வேறுபாடு கேட்டாங்க. பணிந்து பணித்துன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போ ஆன்சர் என்ன வரும்? ம் வாங்க ஆன்சர் பார்க்கலாம். பெரியவர்களும் பணிந்து நடக்க வேண்டும் என்று ஆசிரியர் பணித்தார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பணிந்து பணித்து வந்துட்டு. ஸோ ஆன்சர் ஏ. சரிங்களா? அடுத்த இரு வினைகள் பொருள் வேறுபாடு, இது நிறைய பேர் கேட்டாங்க. மாறு மாற்று. சரிங்களா? அப்போ மனிதராக மாறு, மற்றவரையும் மாற்று, இதுதான் சரியானது. சரிங்களா? இரு வினைகள் பொருள் வேறுபாடு கேட்டிருக்காங்க. சேர்ந்து சேர்த்துன்னு இருக்காங்க. அப்போ இது மாணவர்கள் சேர்ந்து சண்டையிட்டதால் ஆசிரியர் சேர்த்து வைத்தாள். சரிங்களா? அப்போ சேர்ந்து சேர்த்து வந்துட்டு அப்போ ஆன்சர் பி. அதை பாருங்க, நாகூர்மி தஞ்சை மாவட்டத்தில் பிறந்தவர். இவர் எண்பதுகளில் கணையாழி இதழில் எழுத தொடங்கிய கவிதை, குறுநாவல், சிறுகதை, மொழிபெயர்ப்பு என பல தளங்களில் தொடர்ந்து இயங்கியவர். நரிக்கால்கள், இது நரிக்கால்கள் கிடையாது, நதி கால்கள்னு வரணும். தப்பு தப்பாக எப்படி ஸ்பெல்லிங் மிஸ்டேக். ஏழாவது சுவை, சொல்லாத சொல் ஆகிய கவிதை தொகுதிகள் வெளியாகியுள்ளன. கப்பலுக்கு போன மச்சான் என்னும் நாவலையும் படைத்துள்ளார். இவரது இயற்பெயர் முகமது ரஃபி. நாகரூமியின் நாகூர் ரூமியின் இயற்பெயர் முகமது ரஃபி. சரிங்களா? முகமது ரஃபி. அப்போ ஆன்சர் ஏ. நாகூர் ரூமி எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்? தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். நாகூர் ரூமி முதன் முதலாக எந்த இதழில் எழுத தொடங்கினார்? ம் கணையாழி இதழில். சரிங்களா? நாகூர் ரூமி கவிதை தொகுதிகள் எத்தனை வெளியாகின? இது பாருங்க, அது இல்லவே இல்லை. ஆனால் நம்மளுக்கு கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்க. அந்த சென்டென்ஸை கொடுக்கவே இல்லை. இதே மாதிரி தான் அன்றைக்கி ஒரு இதுலேயும் பார்த்தீங்கன்னா சென்டென்ஸில் இல்லவே இல்லை, ஆனால் கேள்வி வந்துச்சு. அப்படின்னா அந்த சென்டென்ஸ் நமக்கு தெரியும்னு அர்த்தம். அவ மூன்று சரிங்களா கவிதை தொகுதிகளாக வெளிவந்திருக்கும். நாகூர் ரூமி எழுதிய நாவலின் பேர் என்னன்னா கப்பலுக்கு போன மச்சான். சரிங்களா? ஒரு ஊர், ஒரு உயிரெழுத்து முன்னாடி ஒரு ஓர் வந்திருக்கு, இது கிடையாது. ஒரு உயிரெழுத்து முன்னாடி ஓர் வந்திருக்கு, இது கரெக்டாக இருக்கலாம். அடுத்த பாருங்க, இங்கே பார்க்கணும். ஒரு குளம், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மெய்யெழுத்து உயிர்மெய் எழுத்து முன்னாடி ஒரு வரக்கூடாது, ஓர் வரணும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் என்ன வரும்? ஏ தான் சரியான ஆன்சர். சரிங்களா? பிழைத்ததுக்கு ஒரு ஓர் தான் கேட்டிருக்காங்க. சென்னை வந்து பார்த்தீங்கன்னா சென்னைக்கு ஒரு மாநகரம், இது கரெக்டாக இருக்குது. அப்போ இதை எடுத்துடலாம் ஏ. அதுபோல் பொக்கிஷம்னா செல்வம், சாஸ்தினா மிகுதி, விஸ்தாரம்னா பெரும்பெருப்பு, சிங்காரம்னா அழகு. அப்போ என்ன வரும்? ரெண்டு மூணு நாலு ஒன்று. அப்போ ஆன்சர் என்னது? ஏ தான் வரணும். சரிங்களா? அதை பாருங்கள், ஒருமை பன்மை கேட்டாங்க. மேகங்கள் எனது மேகங்கள் பன்மையாக இருக்குது, சூழ்ந்து கொண்டன, இது கரெக்டாக இருக்குது. அப்போ மேகம் சூழ்ந்து கொண்டதுன்னு வரணும். சரிங்களா? அப்போது இதாக தான் இருக்குது. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். இது பழம் அன்று வரணும். இதுனா ஒன்று, பழம்னா ஒன்று, அப்போ இது அன்றுனாலும் ஒருமை, அப்போ இதுதான் கரெக்டு. அப்போ இது இவை இவைன்னு வந்திருக்கணும், இவை பழங்கள் அல்லன்னு வந்திருக்கணும். சரிங்களா? இதில் இவை ஒன்று வந்திருக்கணும். சரிங்களா? தப்பாக இருக்குது. அது பாருங்கள், வாழை மரம், அதை வந்து பார்த்தா கூட்டு பேர் எப்படி எழுதணும்? வாழை தோப்பு சொல்லணும், வாழை தோட்டம் சொல்லணும், வாழை தோப்பு. சரிங்களா?
என்ன சொல்லுவீங்க? வாழை தோப்பாக சொல்லுவீங்க, வாழை தோட்டம் தான் சொல்லணும். சரிங்களா? தென்னந்தோப்பு தான் தென்னந்தோப்பு சொல்லணும். விளைவுக்கு என்ன சொல்லியிருக்காரு? விளைவுக்கு நீருன்னு இருக்காரு. அறிவுக்கு என்னது சொல்லியிருக்காரு? அறிவுக்கு தோல்னு இருக்காரு. ஆ இளமைக்கு பால் இருக்காரு. புலவருக்கு வேல்னாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், மூணு நாலு ஒன்று ரெண்டு. சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி. சரிங்களா? அறுபதாவது கொஸ்டின் பாருங்கள். கடலை, உருண்டை, நச்சி, சரிங்களா, சப்பி, ருசித்து, சட்டியில். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வரும். சரிங்களா? சட்டியில் ருசித்து. சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடலை ஃபஸ்ட்டு பாருங்கள், கடலை, உருண்டை, நச்சி, சப்பி, ருசித்து. சரிங்களா? ரூ வரணும். அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரூ அஞ்சு. சரிங்களா? இணைப்பு சொல் கேட்டுங்க. பிறருக்கு கொடுத்தலே செல்வத்தின் பயன். ஆ அப்போ இதில் என்ன வரணும்? ஆகையால் பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம், அதுதான் வரணும். சரிங்களா? ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் ஆப்ஷனில் என்ன எடுக்கலாம்னா அதனால் பிறர் கொடுத்து மகிழ்வோம் எடுக்கலாம். சரிங்களா? ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு எக்ஸாமில் இதில் அதனால் கொடுத்துருக்காங்க, ஒரு எக்ஸாமில் ஆகையால் கொடுத்துருப்பாங்க. ஆனால் ஆகையால் தான் சரியான ஆன்சர். ஆனால் இது வந்து இதையும் எடுக்கலாம். இது பாருங்க, இதெல்லாம் தப்பான இது. சரிங்களா? இணைப்பு சொல்ல கொஸ்டின் எப்படிலாம் கொஸ்டின் தப்பு தப்பாக இருக்காங்க பாருங்கள். இப்படி தான் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர்லேயும் நம்ம கொல்ல போகிறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது, மேலும் இரண்டு நாட்கள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் கூறுகிறது அப்படின்னு அறிவிப்பு அப்படின்னு சொல்லணும். ஆனால் இங்கே என்ன சொல்றாங்க? அதனால் அப்படிங்காங்களா, எனவேங்காங்களா? அதனால் அப்படிங்காங்க. சரிங்களா? ஆனால் இதுக்கு என்ன ஆன்சர் கொடுத்தாங்க? அதனால் மே இரண்டு நாட்கள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் சொன்னிச்சான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தப்பானது. அதிக மரங்களை வளர்ப்போம் ஏன் அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. அப்புறம் இணைப்பு சொல் ஏனெனில். சரிங்களா? அப்போ சரியான வினா சொல்கிறாங்க. இன எழுத்து என்றால் என்ன அப்படிதான் கேட்கணும். என்ன? சரிங்களா? அறுபத்தஞ்சு பேப்பர் பேச்சு வழக்கு எழுத்து வழக்காக மாற்றணும். பேப்பரை படிச்சுக்கிட்டு இரி. பேப்பர்னா உங்களுக்கு தெரியும், செய்தித்தாள் படித்துக்கொண்டு இரி. அப்போ வந்து ஆன்சர் பி. வவுத்து வலி அப்படின்னு இந்த வயிற்று வலின்னு வரணும். சரிங்களா? நீதிமன்றத்தில் தொடுப்பது வழக்கு, நீச்ச தண்ணி குடி என்பது பேச்சு வழக்கு. சரிங்களா? அப்போ எந்த எந்த வழக்கு? இந்த வழக்கு தான், அந்த வழக்கு கிடையாது, இது தெரியும். அடுத்த பாருங்க, அடுத்த கொஸ்டின். தாரணி. தாரணின்னா உங்களுக்கு தெரியும் உலகம். இரு பொருள் தரணும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உலகம் தெரியும், இன்னொன்று பூமியும் சொல்லலாம். சரிங்களா? ஜேர்னலிசம்னா என்னது? இதழியல். சரிங்களா? அதில் ஹெர்ப்ஸ்னால் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு மூலிகை. கோனிக்கல் ஸ்டோன்னா வந்து பார்த்தீங்கன்னா குமளிக்கல். கான்ஸ்டன்னா மெய்யெழுத்து. நடத்தல் என்பதன் வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா நட. கேட்டனன் வேர்ச்சொல் வந்து பார்த்தீங்கன்னா கேள். ஓடியவர் என்பதன் வேர்ச்சொல் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வரும்? ஆன்சர் சொல்லுங்கள். ம் ஓடு. சரிங்களா? தந்தான் வேர்ச்சொல் தா. மரம் விலங்கு பெரிய அழகு வண்டு என்ன பொருள் தருவது வந்து பார்த்தா என்னது? மா. சரிங்களா? தந்து வினையச்சம் தந்த பெயரெச்சம் தருகின்றான் வினைமுற்று. சரிங்களா? ஓடிய சரிங்களா பெயரெச்சம் ஓடி வினையச்சம் ஓடினான் வினைமுற்று. சரிங்களா? கேட்ட பெயரெச்சம் கேட்க வினையச்சம் கேள் வந்து பார்த்தீங்கன்னா அது வேறு இதில் வந்துடும். சரிங்களா? அதை பாருங்கள், வாலண்டர். சரிங்களா? வாலண்டர்னால் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு தன்னார்வலர். சரிங்களா? பள்ளத்தாக்கு அப்படிங்க. பள்ளத்தாக்குன்னா என்ன வரணும் உங்களுக்கு? பள்ளத்தாக்குனா வேலி. சரிங்களா? புதர்னா என்னது வரணும்?
திக்கெட். சரிங்களா? சமவெளினா என்னது? பிளைன். பழங்குடியினர் ட்ரைப்ஸ். அப்போ என்ன வரணும்? மூணு நாலு ஒன்று ரெண்டு. ஆப்ஷன் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ தான் வரணும். சரிங்களா? எண்பது கோழி கொக்கரிக்கும் கரெக்டு தான், அதுதான் கரெக்டு. கொடியில் உள்ள மலரே எப்படி கொய்துவான்னு வரணும். ஆன்சர் பி. சரிங்களா? எளிது அதோட எதிர்ச்சொல் வந்து பார்த்தீங்கன்னா அரிது. தானன் என்று அப்படி தான் ப்ளஸ் என்று. சரிங்களா? அதை பாருங்கள், இன் ப்ளஸ் ஏ என்ன ஆச்சுன்னா உடமையில் உயிர் வந்து ஒன்று போய் நே ஆனிச்சு. சரிங்களா? நன்றி அறிதல், நன்றி ப்ளஸ் அறிதல் அப்படி வருமா? நன்று ப்ளஸ் அறிதல் வருமா? நன்றி ப்ளஸ் அறிதல் தான் வரணும். சரிங்களா? அப்போ பாருங்கள், இது என்ன வருதுன்னா உடம்படுமை. சரிங்களா? இ ஏ இவள் எவ்வும் அது போய் வந்து ரீ இரு ப்ளஸ் இ ஈ வந்திருக்கனால ஈ வந்து இ ப்ளஸ் அ அறிதல்ல இ ப்ளஸ் அ ஏ நன்றி அறிதல் ஆயிட்டு. சரிங்களா? மின்னணு என்ன சொல்லி பிரித்தளவு மின் ப்ளஸ் அணுன்னு வரணும். அப்போ என்ன ஆன்சர் வரணும்? ஏ. சரிங்களா? தனி தனி குறி ஒற்று உயிர் உயிரின் ரெட்டும் என்ன விதிப்படி மின்னு இன்னொரு ஒரு இன்னு வந்து அணுன்னு இருக்குது. சரிங்களா? இதில் இன் ப்ளஸ் அ என்ன ந மின்னணுன்னு ஆனிச்சு. சரிங்களா? ஆ எதிர்ச்சொல் கேட்டிங்கன்னா நீக்குதல்னா என்னது? அதை எதிர்ச்சொல் சேர்த்தல். எண்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின் திருநெல்வேலியோட மருவு வந்து பார்த்தீங்கன்னா நெல்லை. சரிங்களா? ஊர் பேர் மருவு. திருச்சிராப்பள்ளியோட மருவு கேட்டிங்கன்னா திருச்சி. வாடகைன்னா உங்களுக்கு தெரியும், பிறமொழி சொல்லுக்கு குடிக்கூலி. சரிங்களா? ம் லெட் மியூசிக்னா வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து பார்த்தீங்கன்னா யாழிசை. சரிங்களா? கம்பேக்ட் டிஸ்க். சரிங்களா? கம்பேக்ட் டிஸ்க்னா என்ன வரும்? குறுந்தகடு. சரிங்களா? வீடியோ கான்ஃபரன்ஸ்னால் தெரியும் உங்களுக்கு, காணொலி கூட்டம். சரிங்களா? கலைச்சொல். அலுவலக டிசிப்ளின்னா என்னது? ஒழுக்கம். ஓமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள். கண்ணினை காக்கும் இமை போல்னா என்னது? பேணல். சரிங்களா? இளங்கோவடிகள் காப்பித்து என்னும் இயற்றியவர் சிலப்பதிகாரம். அப்போ சிலப்பதிகாரம் இன்னும் காப்பித்து இயற்றியவர் இளங்கோவடிகள். இதுதான் சரியாக இருக்குது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் ஆன்சர் சொல்லுங்க. நான் அகரவரிசை அகரவரிசை கொடுத்துருங்க, சொல்லுங்க பார்ப்போம். அகரவரிசை தொண்ணூத்தாறு கொஸ்டின். விரிந்தது விரித்து. அப்போ என்னது? மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் என்னது? விரிந்தது விரிந்தது விரித்தது. அப்போ பாருங்க, விரித்தன விரிந்தன அப்படின்னு விரிந்தன விரிந்தனன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அது தப்பு. சரிங்களா? விரிந்தன. சரிங்களா? மயில் தோகை விரித்தது. அப்போ பாருங்க, விரித்தது விரிந்தது. அப்போ விரிந்த இதழ்கள் விரிந்தன. அப்போ பாருங்க, மயில் தோகை விரித்தது, இது கரெக்டாக இருக்குது. பூவின் இதழ்கள் விரித்தது கிடையாது, மயில் தோகை விரிந்தன கிடையாது கிடையாது. ஏன்னா மயில் தோகை விரித்தது தான் வரணும். அப்போ மயில் தோகை விரித்தது, இங்கே விரித்தது கிடையாது. அப்போ வந்து ஆன்சர் என்ன வரணும்? பி தான் சரியான ஆன்சர். சரிங்களா? அகரவரிசை கேட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஆ தான் வரணும். அப்போ அதை அதை வச்சு எடுக்கலாம் நீங்கள் பி. தொண்ணூத்தெட்டாம் கொஸ்டின் பாருங்கள். எவ்வளோ உயரமான மரம் ஆச்சரியக்குறி இருக்குது உணர்ச்சி தொடர்னு எடுத்துருவீங்க. ஆ கியூரி அம்மையார் போலந்து நாட்டை சேர்ந்தவர். கியூரி அம்மையார் எந்த நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னு கேட்கணும். சரிங்களா? அடுத்தது நூறாவது கொஸ்டின். திருக்குறள் உலக பொதுமறை என போற்றப்படுகிறது. அப்போ என்ன கேட்கணும்? எந்த நூல் உலக பொதுமறை என போற்றப்படுகிறது அப்படின்னு கேள்வி கேட்கலாம். சரிங்களா? இது வரைக்கும் நம்ம நூறு கொஸ்டின் பார்த்துருக்கோம். நூறு கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை கொஸ்டின் ஆன்சர் பண்ணீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? உங்களோட மார்க் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் டெய்லி பார்த்துட்டு இருப்பேன். தினமும் நூறு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் போட்டு பழகுங்க. சரிங்களா? இந்த கொஸ்டினோட பிடிஎஃப் வந்து நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் சென்ட் பண்ணப்படும். சரிங்களா? இதோட அடுத்த ஒரு வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். சரிங்களா? நல்லா டெஸ்ட் போடுங்க, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பார்த்தா தேர்வு வந்து பார்த்தா நெருங்கி கொண்டே இருக்குது. சரிங்களா? எதுவுமே யோசிக்காதீங்க. இருக்கிற ஸ்கூல் புக்கு இருக்கிறது ஆறு டு டென்த்து நல்லா தமிழில் படிங்க. நியூ புக்கில் மீதி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் பேஸில் கான்செப்ட் ரிலேட்டடாக கான்செப்ட் தெரிஞ்சு வச்சுக்கிட்டுங்க. நிறைய கொஸ்டின் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணிடலாம், சரிங்களா? ரொம்பலாம் பயப்படாண்டாம். ஏன்னா புதுசாக தான் எக்ஸாம் கேட்காங்க, நம்மளுக்கு ஈஸி கஷ்டம்னா எல்லாத்துக்கும் கஷ்டமாக தான் இருக்கும், சரிங்களா? இது ஒரு வேறொரு வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், thank you.